வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான அதிமுக்கியமான ஒரு பதிவை இன்றைய பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. நான் கடந்த பதிவிலேயே நான் சொல்லியிருக்கேன், விநாயகர் வழிபாடு தனுசு ராசி நண்பர்களை எந்த அளவுக்கு காப்பாற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு, பல துன்பங்களிலிருந்து உங்களை காப்பாற்ற விநாயகர் வழிபாடு எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத நான் கடந்த பதிவில் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருப்பேன். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகரனுடைய வழிபாட்டை நீங்கள் எவ்வாறு செஞ்சால் ஒரு பெரிய அளவில் வந்து நன்மையை பெற முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னால் விநாயகர் பற்றிய ஒரு அடிப்படையான தகவலை பார்த்துட்டு தனுசு ராசி நண்பர்கள் எவ்வாறு வழிபாடு செய்யணும், இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான விரத தினங்களில் விநாயகர் சதுர்த்தி விரதம் ரொம்பவுமே முக்கியமானதுங்க. ஒவ்வொரு வருஷமுமே ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. அன்றைய தினத்தில் உலகம் முழுசுமே இந்தியர்களால் மிக பயபக்தியோடு விநாயகர் வழிபாடு கொண்டாடப்படுதுங்க. நாட்டுக்கு நாடு கொண்டாட்டங்கள் வேறுபட்டு காணப்பட்டாலுமே இந்தியாவில் முக்கியமாக தமிழகத்தில், அதோட மற்ற மாநிலங்களிலும் நேபாளத்தில் விநாயகர் சதுர்த்தி மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்படுதுங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கோவா இந்த மாதிரி பல மாநிலங்களில் நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுறதை விட பயங்கர உற்சாகத்தோட பத்து நாளைக்கு மேலே விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் கோலாகலமாக நடக்குது. ஏன்னா விநாயகரனுடைய மகிமை, பெருமை, சக்தி அவ்வளவுங்க. நிறைய பேர் அதை உணர்ந்துருக்கிறாங்க, நாம் பெரிய அளவில் உணரலை அப்படின்னு கூட சொல்லலாம். விநாயகரை பற்றின ஒரு புராணத்தை பற்றி நாம் பார்த்தா, விநாயகர் அப்படின்னாவே ஓங்கார வடிவமாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமான் யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதும் இருக்கக்கூடிய அருளே வடிவான விநாயகரை முழு முதற் கடவுள்னு சொல்லி நாம் வழிபாடு செய்கிறோம். தனுசு ராசி நண்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்களில் முக்கியமான தெய்வமாக, அதாவது மனிதனும் அல்லாத மிருகமும் அல்லாத விநாயகர் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ராகுகேது வழிபாடை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். அந்த வகையில் விநாயகர் ஒரு கொம்பு, இரு காது, மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கைகள், ஆறு எழுத்துக்களை திருநாமமாக கொண்டவர் விநாயகர் பெருமான். நான்கு யுகங்களுக்கும் கடவுளாக இருந்துக்கிறாருங்க. கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நான்கு யுகங்களில் முக்கிய அவதாரங்களாக அவதரித்ததாக கணேச புராணம் கூறுதுங்க. கிருத யுகத்தில் மகாகடர் அப்படிங்கிற பெயருடன் காசியப முனிவருக்கும் அதிதி தேவிக்கும் தேஜஸ்வி என்ற பேரில் மகனாக பிறக்கிறாரு. அசுரர்களை அழித்து அங்கே வந்து தர்மத்தை நிலைநாட்டுறாருங்க. திரேதா யுகத்தில் பார்வதிக்கு மகனாக பிறந்து அழகான மிகப்பெரிய மயிலை தன் குழந்தை பருவத்தில் பிடிச்சி விளையாடுறதுனால மயூரேசர் அப்படிங்கக்கூடிய பெயரில் திரேதா யுகத்தில் கொண்டாடப்பட்டார்.
துவாபர யுகத்தில் கஜானனன் அப்படிங்கிற திருநாமத்தோட பராசர மகரிஷி பராசர மகரிஷியினுடைய மனைவி வஸ்தலாவுக்கு மகனாக பிறக்கிறாருங்க. கலியுகத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் குழந்தையாக பிறந்து அதர்மம் செய்வோருடைய செயல்களை தடங்கல்களை தர்ம நெறியில் இருப்போரினுடைய பாவங்களை போக்கி இன்னல்களை போக்கி வருவதாக கணேச புராணம் சொல்லுதுங்க. ஐந்து கரங்களையும் யானை முகத்தினையும் சந்திரனை போன்ற தந்தங்களையும் கொண்ட ஞானத்தின் வடிவான விநாயகப் பெருமானை வணங்கினால் புத்தி வளரும், நலங்கள் பெருகும் என மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருமூலர் தனது திருமந்திரத்தில் பாடுகிறாருங்க. தனது அடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி என்று திருஞான சம்பந்தர் துன்பம் போக்கும் கடவுளாக கணபதியை பற்றி பாடுகிறாருங்க. அதாவது முழுமுதற் கடவுளாக விநாயகரை சரணடைவதும் வழிபடுவதுமே சகல துன்பங்களுக்குமான பரிகாரமாக அமையுது. ஸோ தனுசு ராசி நண்பர்கள், இதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. ஏன்னா மற்ற தெய்வங்களை நாம் தேடி தேடி வழிபடுவதற்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இவ்வளோ ஒரு பரிகார மூர்த்தியாக தனுசு ராசி நண்பர்களை காப்பாற்றக்கூடிய முழு முதற் கடவுளாக விநாயகர் பெருமான் இருக்காருங்க. அதே போல் திருமந்திரத்திலும் பதினோராம் திருமுறையிலும் கபிலதேவர், பரணதேவர், அதிராவடிகள், நம்பியாண்டார் நபிகள் ஆகியோருடைய பாடல்களில் விநாயகர் சிறப்பு சொல்லப்பட்டிருக்குங்க. வானுலகும் மண்ணுலகும் வாழ நான்கு மறை வாழ செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஆனைமுகனை பரவு என்கிறார் சேக்கிழார். விருத்தாச்சல புராணத்தில் பாதாள விநாயகரினுடைய பெருமைகளை கூறப்பட்டிருக்குங்க. உலகத் தொல்லைகள் பிறவித் தொல்லைகள் போகவும் செல்வமும் கல்வியும் கருணையும் வந்து சேரவும் கணபதியை கைதொழ வேண்டும் என்கிறது விருத்தாச்சல புராணம். இதே ஔவையார் மட்டும் சளைச்சவர் இல்லை, அவரும் விநாயகர் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, விநாயகனுடைய அகவலில் யோக தத்துவத்தையும் விநாயகர் தகும் இக பர சௌபாக்கியங்களையும் அவர் தன்னுடைய பாட்டில் பாடுகிறார். முன்னை வினையின் முதலை களைந்து எல்லையில்லா ஆனந்தமளித்து அருள்வழி காட்டுபவர் அற்புதம் நின்ற கற்பக களிறு அப்படி சொல்லி பாடுகிறாருங்க. இது இல்லாமல் துங்கக்கரி முகத்தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரனுடைய பாடல்களை வந்து சங்கத்தமிழ் பாடலும் பாடுகிறாருங்க. திருவாவடுதுறை ஆதீனம் கச்சியப்ப முனிவர் விநாயகர் புராணத்தை சிறப்பாக பாடுகிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரனுடைய உருவம் எப்படி இருக்குது, அவருடைய வரலாறு பெருமை, விநாயகருக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சிறப்பாக பாடப்பட்டிருக்கு. இதில் வந்து விநாயகரை வணங்கும் பக்தருக்கு துன்பம், வறுமை, நோய் இது எல்லாமே வராது. அது மட்டும் இல்லாமல் துக்கம், சோகம் எது மேலேயும் வந்து ஒரு பெரிய பற்று, அதாவது ஒரு மோகம், பேராசைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பாவம் பகை எதுவுமே வராமல் தடுக்கும் விநாயகருடைய வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வந்து ஒரு கர்மாவுக்கான வாழ்க்கை, ஒரு பாவம் பண்ணிட்டு நாம் பிறந்துட்டுன்னு சொல்லி எத்தனையோ பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி நாட்களில் வந்து நீங்கள் முழு மனதோடு நீங்கள் உண்மையாக நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடும்போது செய்த அத்தனை பாவங்களும் தீர்ந்து அது எப்பேற்பட்ட கர்மாவாக இருந்தாலும் களைவதற்கு ஒரு பெரிய வழியாக இருக்குங்க.
நீங்கள் பெரிய அளவில் செலவு பண்ணி விநாயகர் பெருமானை வழிபட தேவையில்லை, எளிமையாக நீங்கள் வழிபடலாங்க. அது எப்படின்னா, கோயிலை கட்டி கோபுரம் கட்டி தான் நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல், விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா எளியோருக்கு எளியோன்னு சொல்லலாம். அரச மரத்தடியில் இருப்பார், ஆத்தங்கரை குளத்தங்கரை எல்லா சந்து, ஒவ்வொரு சந்து இல்லாமல் எல்லா சந்துலேயும் இருப்பார். தெருமுனை பிள்ளையார்னு இருப்பாங்க, நார்ச்சந்தி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் வந்து பிள்ளையார் வழிபாடு இந்தியாவிலையும் சரி வெளிநாடுகளிலுமே சூப்பராக கொண்டாடுறாங்க. விநாயகர் வந்து கல், மண், மரம், செம்பு, பித்தளை இந்த உலோகங்களில் வந்து திருவுருவங்களாக செய்ய வேணும்னு சொல்லி ஆகமங்கள் சொல்லுதுங்க. ஆனால் பிள்ளையார் வழிபாடு ரொம்பவுமே எளிமையானது. மண், பசுஞ்சாணம், மஞ்சள், மாக்கல்லுன்னு சொல்லக்கூடிய கல், கருங்கல், பளிங்கு கல், தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான உலோகங்கள், அதோட முத்து, பவளம் போன்ற ரத்தனம், தந்தம், வெள்ளருக்கு வேர், அத்திமரம், பசு நெய், அரைச்ச சந்தனம், வெந்நீர், சர்க்கரை, வெல்லம், இதுலேயுமே வந்து விநாயகரை பிடிச்சி நீங்கள் வழிபடலாங்க. இது எல்லாம் தான் பிடிச்சி வச்ச பிள்ளையார்னு சொல்லி வேடிக்கையாக சொல்லுவாங்க. என்னடா பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரியே இருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது நாட்டுப்புறத்தில் இப்படி ஒரு சொல் இருக்குங்க. அதோட புற்று மண்ணில் நீங்கள் செய்யலாம். அரைச்ச மாவு, சால கிராமம், இதுல ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீங்கள் பிள்ளையார்னு சொல்லி பிடிச்சி வச்சாவே அந்த உருவத்துக்கு அருள் வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நண்பர்கள் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் பிள்ளையார் வழிபாடுன்னு பார்த்தா, மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சால் சகல சௌபாக்கியங்களும் பெறுங்க. குங்குமத்தில் பிடிச்சி வழிபாடு செஞ்சீங்கன்னா செவ்வாய் தோஷம் விலகுங்கிறது ஐதீகம். பசும் ஜானத்தில் பிள்ளையார் பிடிச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா சகல தோஷங்களும் விலகி வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகங்க. புற்று மண், அதே போல் ஆற்று மண் அல்லது உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அதில் நீங்கள் பிள்ளையார் பிடிச்சி வழிபாடு செஞ்சீங்கன்னா விவசாயம் செழிப்படையதோட உடல் நோய் அகலுவதாக நம்பிக்கை இருக்குங்க. அதே மாதிரி வெல்லம், வெள்ளத்தால் அமைக்கப்பட்ட பிள்ளையாரை வழிபட்டால் உடலுக்கு உள்ள அதோட உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய இடங்களில் உருவாகக்கூடிய கட்டிகள், கொப்பளங்கள் மறைவதாக ஐதீகம் புராணங்கள் சொல்லுதுங்க. உப்புனால் நீங்கள் பிள்ளையாரை பிடிச்சி வணங்குனீங்க அப்படின்னா எதிரிகள் தொல்லை விலகி விடுவதாக அதுவும் சாஸ்திரங்களில் நம்பிக்கை இருக்குது. வெள்ளருக்கு விநாயகரை வழிபாடு செய்யும்போது பில்லி சூனிய பாதிகள் பாதிப்புகள் தடுக்குதுங்க. விபூதியால் பிடிச்சு வச்சு பிள்ளையாரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா நோய்கள் தீர்வதாக ஐதீகம் இருக்குது. சந்தனத்தில் பிள்ளையாரை பிடிச்சி நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா புத்திர பாக்கியம் ஏற்படுவதாக நம்பிக்கை இருக்குது. சர்க்கரையில் பிள்ளையார் பிடிச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா சர்க்கரை நோய், அதாவது நீரிழிவு நோய் தீர வாய்ப்பு ஏற்படுது. வாழைப்பழத்தில் பிள்ளையாரை பிடிச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா வம்ச விருத்தி ஏற்படுவதாக நம்பிக்கை இருக்குது. வெண்ணெயில் பிள்ளையாரை பிடிச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா வியாபாரத்தில் ஏற்பட்ட கடன், வராத கடன், வசூலாகாத கடன், கடன் பிரச்சனை, தொல்லை இதெல்லாம் விலகுவதாக ஐதீகம் இருக்குங்க. பிள்ளையாருக்கு உலகம் முழுசுமே நிறைய பேர் இருக்குது. அது நம்ம இந்தியாவில் தான் கொஞ்சம் வாயில் நுழையிற மாதிரி பேர் இருக்குது. நம்ம ஊரில் வந்து சர்வாயுதர், மயூரேசர், கபிலர், விகடர், கணபதி, ஐங்கரன், தேவநாகரி, கஜானன், ஆனைமுகத்தான், தும்பிக்கை ஆழ்வார், விக்னேஸ்வரன் சொல்லி பல பேர்கள் வந்து சொல்கிறாங்க. பிள்ளையாரினுடைய வழிபாடு உலகம் முழுசு இருந்தாலுமே திபெத்தில், மங்கோலியாவில், கம்போடியாவில், பர்மாவில், ஜாவா தீவில் நிறையா பக்கம் பிள்ளையாருடைய வழிபாடு செய்கிறாங்க. அங்கெல்லாம் பேரெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்குங்க. விநாயகருக்கு பெண்களுடைய பேர் கூட வச்சுருக்காங்க. அதாவது விநாயகி, வைநாயகி, விக்னேஸ்வரி, கணேசினி, கணேஸ்வரி, ஐங்கினின்னு சொல்லி பெண்களுடைய சிறப்பு பெயர்களுமே விநாயகர் பெருமானுக்கு இருக்குது. நம்ம இந்தியர்களால் மட்டுமில்லாமல் விநாயகரை பௌத்தம், சமண மதத்தில் சிறப்பாக வழிபாடு செய்கிறாங்க. இந்தோனேசியாவில் ருபியா ருபியா நாட்டிலையுமே விநாயகர் பெருமானுக்கு சிலை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தி பூஜையை தனுசு ராசி நண்பர்களும் சரி, பொதுவாக நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டை வந்து சுத்தமாக்கி வேணுங்க. ஒரு நாளைக்கு முன்னையே கூட நீங்கள் சுத்தம் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே நீங்கள் விரதம் மாதிரி கூட இருக்கலாம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விரதம் இருந்துட்டு வீட்டில் வந்து மாவிளை கட்டி தோரணம் கட்டணும். ஒரு பலகை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு துணி, காவி துணியை விரித்து தளவாழை இலை போட்டு நுனிப்பாகத்தை வந்து வடக்கு முகமாக இருக்கிற மாதிரி போட்டு அதில் கொஞ்சளவு அரிசியை வந்து பரப்பிவிட்டு அது மேலே களிமண்ணாலான பிள்ளையாரை நாம் வைக்க வேணுங்க. நம்மளே கை நம்ம கைப்படவே நாம் செய்யலாம். அது அழகாக இருக்கோ அழகாக இல்லையோ அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் உள்ளன்போடு நீங்கள் செய்யும்போது விநாயகர் பெருமான் அதில் எழுந்தருளி உங்களுக்கு அருள் புரிவாருங்க. விநாயகர் சதுர்த்திக்கு களிமண்ணால் வீட்லேயே பிள்ளையாரை பண்ணி பூஜை செஞ்சால் ரொம்பவுமே விசேஷங்க. மஞ்சள், சந்தனம், சாணம், புற்று மண், வெல்லம் இதையெல்லாம் வச்சு பிள்ளையாரை வழிபடலாம். இந்த காலத்தில் அச்சு பிள்ளையார் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா களிமண்ணில், மஞ்சளில், பசுஞ்சாணத்தில் தான் பிள்ளையார் வைப்பாங்க. இப்போ வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோன்னா கூட சும்மா ஒரு ஒரு ஜானிலேயோ மஞ்சள்லையோ பிள்ளையார்னு பிடிச்சி அதில் வந்து அருகம்புல் மேலே சொருகி விட்டு அந்த பூஜை முடி வரைக்கும் அது தான் வந்து விநாயகர் பெருமான் எழுந்தருளி செய்ய விநாயகரனுடைய வழிபாடெல்லாம் பண்ணி நாம் பண்ணுறது நிறையா பக்கம் பார்த்துருப்போம். முதல்ல மஞ்சள் விநாயகர் செஞ்சு பூஜை செஞ்சு அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை முறைப்படி நாம் கடைபிடிக்க வேணும். எந்த தடையும் இல்லாமல் அருள் புரிய வேணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விநாயகருக்கு ஆடை அணிவிக்கிறது, எருகம்பூ மாலை போடுறது, அருகம்புல்ல மாலை கட்டுறது, வரலட்சுமி பூஜை மாதிரி சின்னதாக ஒரு குடில் மாதிரி அமைச்சு அது ரெண்டு பக்கமே வாழை மரம் கட்டியுமே அதில் அக்குவார வச்சியுமே நீங்கள் அலங்காரம் பண்ணி நீங்கள் பூஜை பண்ணலாம். இது வந்து உங்களுடைய சௌரியத்தை பொறுத்துங்க. நீங்கள் ஒரு பெரிய பந்தல் போட்டு ஒரு அலங்காரம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் சிம்பிளாக உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் பண்ணும்போது உண்மையான அன்போடு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய வரங்களையும் அவர் கொடுப்பாருங்க. பிள்ளையாருக்கு பூஜை செய்ய மாந்தழை, அதாவது மாவிலை இருக்கு இல்லையா, அது சங்கு பூ, மாதுளத்தினுடைய இலை, நாக இலை, அருகம்புல், அரளிப்பூனுடைய இலை, தும்பைப்பூ, இப்படி பல மலர்களால் கொண்டு அர்ச்சனை செய்யலாங்க. உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ பார்த்து படிக்கலாம், இல்லை மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா அதை சொல்லி படிக்கலாங்க. அதே மாதிரி நெய்வேத்தியம்னு சொல்லக்கூடிய அதனுடைய உணவுக்காக கொழுக்கட்டை, மோதகம், இட்லி, வடை, சுண்டல், அப்பம், எள்ளுருண்டை, பாயாசம், அவல், பொரி, வாழைப்பழம், கொய்யாப்பழம், நாவற்பழம், விளாம்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு இதெல்லாம் நீங்கள் வச்சு கணேச மந்திரம், அதே அதை வந்து கணேசாஷ்டகம்னு சொல்லி பூஜை பண்ணணும். முக்கியமாக மோதகத்தை வந்து நெய்வேத்தியமாக பண்ணி முதன் முதலாக வழிபட்டவர் யாருன்னு பார்த்தா வசிஷ்ட முனிவருடைய பத்தினியான, அதாவது வீட்டுக்காரம்மா அருந்ததி தேவியார் தான் வந்து இந்த மோதகம் தயாரித்து விநாயகர் வந்து வழிபாடு செஞ்சான்னு சொல்லி புராணங்கள் சொல்லுதுங்க. அவல், பொரி, வெல்லம், கடலை, பழம், தேங்காய், எள்ளுருண்டை இதெல்லாமே அவருக்கு ரொம்பவுமே விருப்பமான பிரசாதம்னு சொல்லலாம், உணவுன்னு சொல்லலாம். விநாயகர் பூஜையில் அவருடைய தோற்றத்தில் தம்மை மிக எளிமையாக கொண்டு அவரை வழிபடும் பக்தர்களுக்கு பெரிய அளவு சுகபோகத்தையும் சௌரியத்தையும் அடிக்கிறாருங்க. விநாயகர் பெருமானுக்கு தேவையானது வந்து ஆடம்பரம் இல்லைங்க, உண்மையான அன்பு. இந்த உண்மையான அன்பை நீங்கள் உள்ளன்பில் வச்சுட்டு எளிமையாக நீங்கள் அவரை வழிபட்டாலுமே அப்படி வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு பெரிய அளவில் வந்து சுகபோகத்தையும் அவங்களுக்கு தேவையான சௌகரியத்தையும் கொடுக்குறாருங்க. விநாயகர் பெருமானுடைய பிறந்தநாள் சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை முறையாக நீங்கள் கொண்டாடி அவரது அன்பை அருளையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையுமே பெறறதுக்கு தனுசு ராசி நண்பர்கள் தயாராகிக்குங்க. காலங்கள் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருக்காம இப்படி வரக்கூடிய ஒவ்வொரு நல்ல நாட்களையுமே வந்து உங்களுக்கு சாதகமாக நீங்கள் உபயோகிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பெரிய வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்குங்க. இவ்வாறு நீங்கள் பூஜை பண்ண விநாயகரை அடுத்த நாள் மறுபடியும் மறுபூஜைன்னு சொல்லி அந்த மறுபூஜை பண்ணிவிட்டு நல்ல நேரம் பார்த்து அந்த பிள்ளையார் சிலையெல்லாம் நீங்கள் முறையாக நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் கிணத்துலையோ குளத்துலையோ ஆற்றுலையோ ஏதாவது ஒரு நீர்நிலையில், நல்ல நீர்நிலையில் கொண்டு போய் கரைச்சிட்டு வர்றது தான் பொதுவான ஒரு வழக்கம். அதையும் நீங்கள் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தியை ரொம்பவுமே கண்ணியமாக பக்தியோட வழிபடுபவர்களுக்கு சிறந்த கல்வி அறிவு, தெளிந்த ஞானம், சிறந்த செல்வம், பிள்ளை பேறு, நல்ல தொழில், துன்பங்கள்லாம் விலகி இன்பம் நிறையா வருது. காரிய அனுகூலம், காரிய தடை விலகி காரிய அனுகூலம் உண்டாகுது. எவ்வளவு இடையூறுகள் இருந்தாலுமே விலகுது. சகல நோய்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் பெறக்கூடிய விநாயகர் பெருமான் அருளக்கூடிய நாளாக இந்த விநாயகர் பிறந்த நாள், அதாவது விநாயகர் சதுர்த்தி இருக்குங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த இரண்டு மூன்று நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யும்போது தனுசு ராசியினர் வாழ்வில் இத்தனை நாள் நீங்கள் பட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த தடைகள், கஷ்டங்கள், மன அழுத்தம் எல்லாம் நீங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்க்கையை விநாயகர் பெருமான் உங்களுக்கு அருள்வார் அப்படின்னு எந்த மாற்று கருத்தும் இல்லை. எளிமையாக நீங்கள் இந்த விநாயகர் பெருமான் வழிபாட்டை நீங்கள் வீட்டில் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு அற்புதமான வாழ்க்கையாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கங்க. நண்பர்களே, இது வந்து விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கான ஒரு சிறப்பு பதிவாக நான் போட்டிருக்கேன். இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சிறிய அளவிலையாவது நீங்கள் கொண்டாடி விநாயகனுடைய முழு அருளையும் பெற்று இத்தனை நாள் பட்டிருக்கிற கஷ்டத்துலேருந்து மீண்டு ஒரு சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விநாயகர் பெருமானை வேண்டிக்கிறேங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலாகவும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் பயனுள்ள பதிவாகவும் நிச்சயமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.